சிபி தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஓ சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தமிழரசி வீட்டுக்கு வராங்க. பணத்தை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. தேனு, என்னடி இவ்வளோ நேரம் திட்டிக்கிட்டு இருந்த, இப்போன்னு பார்த்து என் பொண்ணை வந்து பாராட்டுறியா? அக்காக்கும் தங்கச்சிக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கும், அதுக்குள்ளெல்லாம் நீ வர வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாமா நீ வேலை பார்த்த கம்பெனியில் ஏதாவது பணம் வாங்கினியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் கஷ்டம்லாம் இவளுக்கு எங்கே தெரிய போகுது? இல்லைம்மா, நான் சாயங்காலத்துலேருந்து புதுசாக வந்து ஒரு வேலைக்கு வந்து சேர்ந்துருக்கேம்மா, அவங்கக்கிட்ட தான் வந்து காசு வாங்கினேன், அவங்க கொடுத்தாங்க. என்னது சாயங்காலம் வந்து வேலை பார்க்குறியா? அது என்ன கம்பெனியில் நீ வேலை பார்க்குற? அதுவும் நல்ல கௌரவமான வேலை தான்மா அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல ஏய் சொல்கிறீ, எந்த இடத்துல வேலை பார்க்குற? இது மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பாடெலாம் வந்து சப்ளை பண்ணுற வேலை தான்மா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, வேறு என்னமா பண்ணுறது, தங்கச்சிக்கு பிடிச்சிருக்கு படிக்கிறது, இன்னொன்று படிக்க வைக்கிறது என்னோடய கடமை தான், அதனால் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் இன்னும் 2 வருஷத்தில் படித்து முடிச்சிட்டானா அதுக்கப்புறம் எந்த தேவையாக இருந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம், ஏண்டி அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, அவங்கள்ட்ட எடுத்தோன்னே வந்து காசு பணம்னு சொல்லி நின்னா அது சரி வராதுமா, தன்னை ஒரு உயர்வான இடத்துல வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அப்படிங்கிறப்ப அவங்கக்கிட்ட வந்து 5 கொடு 10 கொடுன்னு சொல்லி நின்னா அது நமக்கு நல்லா இருக்காது. இன்னொன்று அவங்கக்கிட்ட கேட்க எனக்கு ஏதோ ஒன்று தயக்கமாக இருக்குது. அவங்கள என்னோடய ஓனர்னு நினச்சிட்டா கண்டிப்பாக வந்து கேட்டுருவேன். அவங்க எனக்கு என்னன்னு தெரியல, என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களாக இருக்காங்க. அதனால தான் என்னால் அவங்கக்கிட்ட நின்று கேட்கவே முடியல. எப்படி கேட்க முடியும், அவங்க தான் உன்னோட பாட்டியாச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்க அம்மா. சரிம்மா ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ஜனா பாட்டி வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே கம்பெனியில் ஒரு மீட்டிங் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 2 பேரையும் கூப்பிட்றாங்க. சரி, மொதல் போட்டியை இப்போ நான் சொல்ல போகிறேன். மொதல் போட்டி என்ன தெரியுமா? இந்த போட்டியில் எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது புது வகையான உணவை வந்து தயாரிக்கணும், அது நம்ம சாப்பிட்ற மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செமையாக வந்து செஞ்சிடலான்னு சொல்லி சிபி வந்து சொல்கிறாங்க. ஓகே, நான் சாப்பிட்ருக்கிற இது வரைக்கும் முக்கால்வாசி டேஸ்ட்லாம் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் மிஸ் ஆகுது, அதனால் ஜனா ஃபுட்டில் அதை நான் சேர்க்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இந்த போட்டியில் நான் ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக போகிறாங்க. தமிழரசி வந்து யோசிக்கிறாங்க. 2 பேரும் வந்து தீவிரமாக யோசிக்கிறப்ப, தமிழ் நான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னது தான், சிபி ஒரு போட்டியில் ஜெயித்தா கூட உன்கிட்டேருந்து இந்த விஷயத்த வாங்கிடுவான், அதுக்கப்புறமேட்டுக்கு என்னோடய முடிவு தப்புன்னு நிரூபிக்க அவங்க எந்த பாதை வேணாலும் சூஸ் பண்ணுவாங்க, நீ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே அப்படியே வந்து ரெடி பண்ணுறாங்க. ஒரு சாலட் மாதிரி ரெடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இல்லை வேறு ஏதாவது புதுசாக வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஒரு கூழ் மாதிரி ரெடி பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஏ என்னடா நீங்கள் இப்படியே வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு தெரியாத சாப்பாடு இல்லைன்னே சொல்லிகிட்டு இருந்த, ஆனால் தமிழரசி அங்கே போய் வந்து சூப்பராக வந்து கிச்சனில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி அவள் என்ன ரெடி பண்ணுறாங்கிற விஷயத்த வந்து பாரு, அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஐடியா வந்தால் நல்லாயிருக்கும். போயும் போய் அவள் ரெடி பண்ணுறதை ஏமா நம்ம பார்க்கணும். ஏய் அப்படி இல்லைடா, முதல்ல ஜெயிக்கணும்னு வச்சுக்கிங்க, இதில் ஒரு சாணக்கியத்தனம் தேவை. அவளை தோக்கவே அடிக்க முடியாதுன்னு நினைக்கிற ஜனா பாட்டியோட பிம்பத்தை உடைக்கணும்னா இது மாதிரி ஒரு வேலையெல்லாம் பார்த்தா தான் உண்டு. ஒரே போட்டி தான், நீ ஜெயிச்சிட்டா போதும், இருக்கலே வந்து இந்த சேரில் நீ உட்காந்துடலாம். சரி சரி அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து சிபிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் என்னமோ ஒரு வித்தியாசமான வந்து ரெடி பண்ணியிருக்காடா, அது அங்கே தான் இருக்குது, என்ன ஏதுன்னு பாருன்னொன்னே அதை வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஏய் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த போட்டியில் இப்போ தான் வந்து ஜெயிப்பா, பார்க்குறதுக்கு நல்லா இல்லாமல் போல் இருக்குது, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது, இந்த ப்ராடக்ட் மட்டும் ஹிட் ஆகிடுச்சுன்னா நிச்சயம் நீ தோற்று போயிடுவ அப்படின்னு சொன்னோன்னே, சரி இதே மாதிரியே நம்மளும் வந்து ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது அதே மாதிரி எதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு அந்த விஷயத்தையே வந்து நம்ம ரெடி பண்ணோம்னு சொல்லிட்டா என்ன, இதுவும் நல்ல ஐடியா தான், அவளால் என்ன சொல்லி நிரூபிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம தான் ரெடி பண்ணோன்னு ஜனா பாட்டியை நம்ப வைக்கிறது ஈஸி, அவங்க உன்னோட பாட்டிடா அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு சொன்னோன்னே அதை அப்படியே எடுத்துகிட்டு போகிறாங்க. இருப்பினும் இதில் கொஞ்சம் ஆல்டர் பண்ணுவோன்னு சொல்லி பால் ஏதாவது எடு அப்படின்னு சொல்லி அதில் கொஞ்சம் பாலை வந்து ஊற்றி அப்படியே வந்து என்னென்னமோ ரெடி பண்ணுறாங்க. இப்போ சாப்பிட்டு பாரு, ஏய் ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைடா, இதுவும் டேஸ்ட் வந்து யூனிக்காக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக போகிறப்ப இதே மாதிரி வேறு ஒன்று இது ரெடி பண்ணி வச்சுருவோமா, அதெல்லாம் ஒன்று வேணாம், அவள் பார்த்துப்பா நம்ம போவோம்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் அந்த டிஷ்ஷை எடுத்துகிட்டு ஜனா பாட்டி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. பாட்டி நான் வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி பார்க்குறதுக்கு யூனிக்காக நல்லா இருக்கே, உன் பேரனை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்துருக்க, அவன் எப்போதும் பிச்சு உதருவான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்னது இங்கே சாப்பாடு வந்து இல்லையே, நம்ம ரெடி பண்ண டிஷ்ஷு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அங்கே கேட்கும்போது 3 பேரும் இங்கே தான் நின்னாங்க. சிபி அவங்க 2 ஃப்ரெண்டும் அவங்க தான் எடுத்துகிட்டு போனாங்க. ஓ அப்போனா சார் வந்து உழைக்க மாட்டார், இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஜனா கிட்ட வந்து கொடுத்து நல்ல பேர் வாங்கிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம தமிழரசி போயிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மேடம் இந்த சாப்பாடு நான் ரெடி பண்ணது, அவர் ரெடி பண்ணதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஏய் போய் போய் நான் உன்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வருவேனா, பாத்தியா ஜனா உன் பேரனை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துறான்னு அப்படின்னு அவங்க எதுவும் தப்பவே பண்ணாத போல் அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜனா பாட்டிக்கிட்ட. மேடம் சரி நான் டெக்னிக்கலாகவே வரேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏதாவது ஒரு வித்தியாசமாக இது நீ தான் ரெடி பண்ணேன்னு நிரூபிக்கணும்னா ஏதாவது சொல்லி இதை நிரூபிக்கணுமா, இது கூட ஏன் நீ போட்டியாக எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா எனக்கு தெரியாது யார் உண்மை சொல்கிறீங்க யார் பொய் சொல்கிறீங்கன்னு. ஆனால் தமிழரசி நீ பொய் சொல்ல மாட்டேன்னு தெரியும், ஆனால் என் பேரன் அதுக்குன்னு இது மாதிரிலாம் எடுத்துகிட்டுலாம் வரமாட்டான் அப்படின்னு சொன்னேன். சரி மேடம் அப்போனா இவர் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்காருன்னு தெளிவாக வந்து சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்ன நீ இப்படியெல்லாம் கேட்குற? சார் இதை நான் மட்டும் கேட்க மாட்டேன். இதே மாதிரி ஒரு டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணணுன்னா கீழே இருக்கிற செஃப்லேருந்து எல்லாரும் கேட்பாங்க. சொல்லுங்கள் சார், நீங்கள் தான் வந்து சுத்தமாக உங்கள் கையாலேயே தானே ரெடி பண்ணீங்க, சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னேன். யா ஜானு இதில் வந்து அப்படின்னு சொல்லி இழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா, நேர்மையாக செஞ்சால் டப்பு டப்புன்னு சொல்லிடுவாங்க, ஏன் இவங்க இழுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க மேடம் நானும் இதே மாதிரி டிஷ்ஷை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டிஷ்ஷை ரெடி பண்ணிவிட்டு அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ரெண்டுத்தையும் சாப்பிட்டு பாருங்கன்னொன்னே முதல்ல எடுத்த உடனேயே பொய் பித்தலாட்டம் இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன ஜானு சொல்கிற? இந்த விஷயத்தில் இவர் வந்து பால் மட்டும் இதில் சேர்த்துருக்காரு, கேட்டால் இது பெரிய டிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க, இதில் நான் என்னென்ன சேர்க்குறேன்னு சொல்லிட்டு பேப்பரில் ஃபுல்லாக எழுதி கொடுத்துட்றாங்க. இதே போல் அவரால் எழுதி கொடுக்க சொல்லுங்கள். என்ன ஜானு என்ன நம்ப மாட்டியா? இங்கே போட்டின்னு வந்துட்டா நீ சாணக்கியத்தனம் யூஸ் பண்ணுறதெல்லாம் சரிதான், ஆனால் ஜெயிக்கணும். இந்த கம்பெனிக்குன்னு பாரம்பரிய பேருலேருந்து எல்லாம் இருக்குது. அதை கெடுக்கிற மாதிரி யார் செஞ்சாலும் பேருன்னு பார்க்க மாட்டேன், ஸ்டாஃப்னு பார்க்க மாட்டேன். ஜனா வந்து முடிவெடுக்கிறாங்க. தமிழ் ஜெயிச்சிட்டாங்க.